அண்ணா.
ஹலோ, சொல்லு கார்த்தி.
எங்கண்ணா இருக்க?
பெருசு பூச்சுடா, பரம வீட்டில் தான் இருக்கேன்.
வணக்கம்.
என்ன விஷயம் சொல்லு.
நான் உடனே வரேண்ணே.
ஏன்டா ஏதாவது?
எப்பப்பா?
மத்தியானம் ஒரு மணி இருக்கும்.
எப்படிப்பா? நல்லா இருந்தாரு.
வயசாயிடுச்சுல.
பரம எங்க இருக்காப்ல?
உள்ளதான் இருக்காப்ல. போ.
சரிப்பா.
நல்லா இருந்தா படுக்கை விட்டு எந்திரிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஹலோ சொல்லுடா.
ஹலோ,
என்னடா எதுவும் பிரச்சனையா? அண்ணே வாங்கண்ணே, வாங்க வாங்க, உள்ள உள்ளதான் இருக்காப்ல. வாங்க. கார்த்தி இங்கே தான் இருப்பேன், வந்துரு. டேய் கார்த்தி, ஒரு முக்கியமான வேலையா போறேன், வெயிட் பண்ணு, இப்போ வந்துடுறேன். ஆ.
உங்க நேரத்தில் வந்துடுவாரா? சரி வை. என்ன போசா? நல்லா இல்லை நவரு.
இந்து எங்கடா?
என்னது?
குமாரு வேணாம். இந்து எங்க?
என்னடா இது? ஓம் பொண்டாட்டி என்கிட்ட கேட்குறா, என்கிட்ட விட்டு வச்சுக்கிறா?
வேணாம் குமார், எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
பேசி என்ன வீட்டில் வந்து பெரிய படம் ஓட்டிக்கிறா? நியாயமாக உன்னை போட்டிருக்கணும்.
ஏய்,
இன்னைக்கு சனிக்கிழமை தனி பணமாக போகுதேன்னு நினச்சேன்.
எரிஞ்சிட்டு இருக்கப்ப எங்கள் அப்பா எந்திரிச்சானா அடிச்சிடாத. எதனா பொம்பளை பேர சொல்லு, அவனே படுத்துப்பான். ஓ சந்தோஷமா போயிட்டு வாயா.
டேய் சாரிடா, இந்த இந்த இதில் நான் ஒன்றை மறந்துட்டேன்.
நான்
என்னடா இது பிரச்சனையா?
இந்து
சந்தோஷமா போயிட்டு வாப்பா, சந்தோஷமா போயிட்டு வா.
கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறானா இந்த நீதானா எப்படியாவது?
வாடா.
டேய்
பாவம் அவன்.
என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு? நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். இவன் வேற பாலானை பின்னாடியே சுற்றின இருக்கான். சரி, நீ பரம வீட்டுக்கு வந்துரு.
உங்களை நம்பி தான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லைடா, வாடா. பரமா, மினிஸ்டர் வந்திருக்காரு.
என்ன வியாபாரமா இப்படி ஆயிடுச்சு? நீங்கள் இத்தனை பேர் இருந்து இது எப்படி ஆச்சு? அப்பா சாவுக்கு வந்துட்டு கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன். வழியில் கேள்விப்பட்டு அடிச்சு பிடிச்சி உடையாந்தேன். ஏன்னா இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரியாது. ஏயா என்னாச்சு?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சிக்ஸ் இன்ச்சு ராடு சார். அடிச்ச அடியில் பிரெயினில் எட்டு இன்ச்சு ஆழமாக பதிஞ்சிருக்குன்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க சார். புருஷோத்தம சம்மந்தப்பட்ட ஆட்களான சீக்கிரம் தேடி கண்டுபிடிச்சிடுறோம் சார்.
சீக்கிரம்னா எப்ப? சாயந்தரத்துக்குள்ள? நாளைக்கு? ஒரு வாரத்துல இல்ல ஒரு வருஷத்துல?
சீக்கிரம் கண்டுபிடிச்சு.
நீ ஒரு நான் கண்டுபிடிச்சுக்கிறேன், கண்டுபிடிப்பேன். நீ பாரு, இதோ இதே கையால அவனை போடுவேன்.
யோ வா. யோ வெறியில் இருக்கானுங்கய்யா, அவன் ஏதாவது பண்ணி தொலையட்டும், புரியுதா?
ஆ
ஐயா, ஆஸ்பத்திரியில் ஒருத்தனுக்கு நினைவு திரும்பிருச்சு.
சார் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இவனா?
இல்ல, அந்த கடைசி பெட்.
டேய் குமாரு, டேய் எந்திரா. டேய் குமாரு, டேய் எந்திரா.
செத்துற போறான் சார்.
எவன் எங்க அண்ணனை போட்டான்னு சொல்லிட்டு சாவ சொல்லு.
பரமா
தெரியணும் காசி. எதுனா ஊசி கீசி போட்டு பேசவே சார். டாக்டர் தானே நீ? அடே முழிகிற. டேய் குமாரு, என்ன பாருடா, அண்ணன்டா, பரமன்டா குமாரு. டேய் யாரா குமார் அண்ணனை கொன்னது நான் சொல்றா.
டேய் காண்டில் சொல்கிறான் பரமா. அப்பா சாவுலேருந்து அந்த பையன் என் கூட தான் இருந்தான். ஆயே
தெரியுமா காசி?
யாரா அவன் கூடவே இருப்பானே, அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற பையன் அவனா?
அவன் எனக்கு வேணும் காசி. உனக்கு யாருன்னு தெரியும்ல?
ம்.
அவனை தெரியுமா? இல்ல என் அண்ணனை போட போறாங்கன்னு தெரியுமா?
டேய் பரமா, காசிடா காசி, என்ன சந்தேகப்படுறியா? என்ன சந்தேகப்படுறியா?
என் அண்ணன்டா.
எவன் செஞ்சானோ அவனை உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன். அப்ப நம்புவியா? அப்ப என்ன நம்புவியா?
அப்பதான் நம்புவேன்.
சார், ஆள் யாருன்னு
ஆ தெரிஞ்சவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எதுக்கு போலீஸ்ன்னு? நான் பார்த்துக்குறோம்.
காசி, ஆள் தெரிஞ்சாதானே பிடிக்க முடியும். பெருசா பேசுற, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
எங்களை என்ன வெத்தலையில மை போட்டு பார்க்க சொல்றியா? அவனை கண்டுபிடிச்சு உள்ள தள்ள வேண்டியது எங்க பொறுப்பு.
ஆ
நேத்து எங்க அண்ணனை கொன்னப்ப எங்க இருந்த?
ஹார்பர் பக்கம் ரவுண்ட்ஸ் போயிருந்தேன் சார்.
இன்னைக்கும் அதே மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டே இரு.
இல்லை சார், அக்யூஸ்ட் யாருன்னு
நான் அவனை போடுவேன், நீ இதே மாதிரி ட்ரை பண்ணினே இரு. மினிஸ்டர் சொன்னதான் கேப்பியா?
இல்லை.
போங்க சார், போய் ரெஸ்ட் எடுங்க.
எடுக்கல பரமா. உனக்கு எனக்கும் பதினஞ்சு வருஷம் பழக்கம் பரமா. ஹலோ
அண்ணே, நான் கார்த்தி பேசுறேண்ணே.
டேய் கார்த்தி, எங்கடா போன? ஃபோன் போட்டே நீ எடுக்கல.
ஃபோன் சரியில்லைண்ணா, ரிப்பேர்ல இருக்கு.
அந்த பொண்ணு கிடைச்சிட்டாடா.
எங்கண்ணே?
இப்பதான் குமார் சொன்னான்.
எங்கண்ணே இருக்கா?
நீ இப்ப எங்க இருக்க?
நான் நம்ம ஸ்டேஷன் இருக்கேண்ணா.
அங்கேயே இரு, நான் வரேன்.
அண்ணா, நான் சரண்யா பேசுறேன். இந்து கிடைச்சிட்டாளா?
இந்து இந்துக்கு என்னாச்சு?
சத்யா,
நான் தான் பேசுறேன். இந்துக்கு என்னாச்சு?
டேய் விட்றா. ஆ நான் இந்து.
ஆ நம்ம பழைய ஃபேக்ட்ரியில் இப்போ தான்.
டேய் நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நான் இந்துவோட வரேன்.
மச்சான் பாத்ரா. சொல்லு மச்சான்.
கார்த்தி எங்கடா?
இப்போதான்டா காசு என்ன ஃபேக்டரி கூட்டின்னு போயிட்டு இருக்காரு.
நான் அவன் நல்லா இருக்கால?
ம், அது உன் கையில் தான் இருக்கு. கார்த்தி, உன் ஃப்ரெண்டுங்கடா.
யாருண்ணா?
சொல்லுடா மவனே. இல்ல
தெரியாதுண்ணா.
தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா? தெரியாதா?
பரமா பரமா சொல்லிடுவோம். பரமா சொல்லி சொல்லிடுவோம் போ. ஏய், என்னடா எங்கடா அவன்?
தெரியாதா? உனக்கு தானே என்னை பத்தி தெரியாது. காசி, எனக்கு அவன் வேணும், அவ்வளவுதான்.
என்னடா பொய் சொல்லாதடா.
நிஜமா தெரியாதுண்ணா.
உனக்கு தெரியும்னு எங்களுக்கு தெரியும்.
இப்ப அவன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரியும்ல?
தெரியாது.
பரமா, ஏய் பரமா, ஏய் ஏய் அவசரப்படாத, சொன்னா கேளு, அவசரப்படாத. பரமா, அவன் நமக்கு வேணும், புரிஞ்சுக்கோ.
ஏய்,
டேய்
இந்து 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 பாரு, இங்க பாரு. காசிண்ணே, அவள் விட்டு சொன்ன, விட்டு சொன்ன. ஐயோ இந்து, இங்க பாரு சொல்றல, பாரு. இந்து அண்ணே, காலை விழுந்து கேட்குறேண்ணே, விட்டு சொன்ன.
என்னடா?
அவ என்ன பண்ணா
ஏ கார்த்தி, அப்ப அவன் எங்க இருக்கான்னு சொல்லிடுறா.
தெரியாதுண்ணே.
பாரு, ஓ இந்து தானே, ஓ பொண்டாட்டி தானே, அவனுக்கு வேணும்ல. அப்ப அவன் எங்க இருக்கான்னு சொல்லு. அவன் கையில கிடைச்சா போதும். பரமனுக்கு நீயோ அவ்வளவு தேவையில்லை. இங்க ரெண்டு பேரும் போயிடலாம்டா. சொல்லு, தயவு செஞ்சு சொல்லு. ஏய்
எவ்வளவு அடிச்சாலும் சொல்லுதா பத்தியா?
ஏய் பரமா பரமா பரமா, பாவம்டா அவன்.
பாவமா? என் அண்ணன் பாவம் இல்ல, சிங்கம் மாதிரி இருந்தான், இன்னைக்கு செத்து போய் கிடக்குறான். இவன் பாவமா?
ஏய் சொல்லிடுறா, அவனுக்கா நீ ஏன்டா அடி வாங்கி சாகணும்? அவனுக்கு அண்ணனா தம்பியா யாரா அவன்? சொல்ற.
ஃப்ரெண்டுண்ணா, என் ஃப்ரெண்டு எல்லாத்துக்கும் மேலே என் சத்யாண்ணா.
பெரிய கர்ண இவரு. ஃப்ரெண்டா? இன்னும் ஒரே அடி நீ செத்துருவாடா, பரவாயில்லையா?
நண்பனுக்காக சாவறதை விட நல்லா சாவறக்கடா. கொல்றா.
கொல்றா.
ஹலோ. ஆ அர்மா குருட்டே இந்த ஃபோன்.
சொல்லுடா.
சுடுகாட்டுக்கு போனோம், நீ வந்துட்டனா?
கொஞ்ச நேரத்தில் வரேன்டா.
வெளில வருதுண்ணா.
வந்துடுறேன்டா. ஸ்மெல்லு வருதா? ஸ்மெல்லு வர வச்சுட்டான். அந்த அவனை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்டா. உன் ஃப்ரெண்டு இல்லை, உன் உசுறு இல்லை, உன் உசுறு போனா அவன் வருவான்ல. அப்ப வருவான்ல.
அருமா
வண்டி எடு காசி.
டேய் சொல்லிடுறேன்டா, இல்லடா செத்து போயிருவாடா நீ.
அண்ணா பரவாயில்லண்ணா, அவளை மட்டும் விட்டு சொல்லுங்கண்ணா. உங்களை நம்பி தான் நான் இங்கே வந்தேன்.
வண்டி எடுறா காசி.
நான்
ஜாக்கிரதடா. ம். ரொம்ப கஷ்டப்பட்டா பார்த்துக்க.
ம்.
கார்த்தி எங்கடா?
அவனை தேடி தான் போகிறேன் அண்ணா.
அவன்டா அவன் என்ன காணோன்னு துடிச்சு போயிருப்பான். அவன்கிட்ட பேசணும் போல இருக்குடா.
நீ நீ போ இந்து, நான் நான் அவனை கூட்டின்னு வந்துடுறேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு வந்துருவல்ல?
ஆ
பயமா இருக்குடா.
கூட்டு போ.
ஏய் என்னடா நின்று இருக்க? வாடா வண்டிடுறா.
வா இந்து.
சீக்கிரம்டா சீக்கிரம்டா.
எங்கடா அவன்? எங்கடா அவன்?
போயிட்டானே. எங்க எல்லாரும் அடிச்சு போட்டு அந்த பொண்ணுங்களை கூட்டு போயிட்டானே.
அப்படியா போயிட்டானா? அப்ப நீயும் போயிடு.
நான் நாய் மாதிரி அழைச்சிட்டு இருக்கேன் அவனை தேடி. வந்தவன வந்தவன விட்டானுங்க பார். எங்கடா தேடுவேன்? எங்க இருப்பா? வந்தவனை விட்டானுங்க பாரு காசி. இனிமே வருவானா? இனிமே வருவானா?